ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி ஒன்பது, விண்ணரசின் பின்னணியில் திருமுழுக்கு யோவான் பாகம் இரண்டு நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பத்தொன்பது வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஐந்து வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். மாலையில் ஸ்நாபகரின் இரு சீடர்களும் புறப்பட்டு சென்றனர். அதன் பிறகும் அநேக மக்கள் இயேசுவை தேடி வந்தார்கள். அதில் ஜெபக்கூட தலைவர் யாயீரும் இருந்தார். இயேசு உயிர்ப்பித்த மகளையும் அழைத்து வந்திருந்தார். அந்த மகள் அங்கிருந்தவர்களை பார்த்து, மரணம் என்பது என்னவென்று எனக்கு நினைவில்லை, ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஒரு சம்மனசு என்னை கூப்பிட்டார். அவர் என்னை ஒரு பிரகாசமுள்ள ஒளியின் வழியாக கூட்டிச் சென்றார். அதன் முடிவில் இயேசு இருந்தார். அவரை அப்போது என் ஆன்மாவை கொண்டு நான் கண்டது போல் இப்போது அவரை நான் காணவில்லை. என் ஆன்மா என்னை நோக்கி வந்தது. நீங்களும் நானும் இப்போது மனிதனை காண்கிறோம். என் ஆன்மா மனிதனில் மூடப்பட்டிருந்த கடவுளை கண்டது என்றாள். யாயீர் இயேசுவை பார்த்து, அது முதல் இவள் எவ்வளவு நல்லவளாய் இருக்கிறாள், இவள் நல்ல பிள்ளைதான், ஆனால் இப்பொழுது உண்மையிலேயே ஒரு சம்மனசாய் இருக்கிறாள். ஆ, அவர்கள் சொல்வதை சொல்லட்டும் ஆண்டவரே, என்னை பொறுத்தவரையிலும் உம்மை தவிர பரிசுத்தமானவர்கள் யாரும் இல்லை என்றார். பெத்சாயிதா மனிதன் ஒருவன் யாயீரை பார்த்து, ஸ்நாபகரும் பரிசுத்தர் தானே என்றார். இன்னொருவன் அந்த பெத்சாயிதா மனிதனை பார்த்து, ஆம், ஆனால் அவர் மிக கடுமையாய் இருக்கிறார் என்றார். வேறொருவன் அவரை பார்த்து, தன் மட்டில் கடுமையாய் இருப்பதை விட பிறர் மட்டில் கூடுதலாக அவர் அப்படி இல்லை என்றார்.
மற்றொருவர் இயேசுவை பார்த்து, அவர் புதுமைகள் செய்வதில்லை, அவர் ஒரு மாந்திரீகனை போலாகும்படி உபவாசம் இருப்பதாக சொல்கிறார்கள், ஆயினும் அவர் ஒரு புனிதர் என்றார். இயேசு அவர்களை பார்த்து, ஸ்நாபகர் புனிதமானவர், பெருந்தன்மை கொண்டவர். அவர் நடந்து கொண்ட முறையையோ புதுமை செய்யாமல் இருந்ததையோ எண்ணாதீர்கள். இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், கடவுளினுடைய ராஜ்யத்தில் அவர் ஒரு பெரியவராய் இருக்கிறார். அங்கே அவர் தம் எல்லா சிறப்புகளோடும் காணப்படுவார் என்றார். அநேகர் இயேசுவை பார்த்து, அவர் இன்னும் கூட முரட்டுத்தனமாய் காணப்படும் அளவிற்கு கடுமையாய் இருக்கிறார் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர் ராட்சதன் போன்று ஆண்டவரின் வழிகளை ஆயத்தம் செய்ய உழைத்தார். அப்படி உழைக்கிற ஒருவரிடம் மென்மைக்கு நேரமிராது. அவர் யோர்தானின் கரைகளில் இருக்கையில் தானும் மெசையாவும் முன்னுரைக்கப்பட்ட எசாயாவின் வார்த்தைகளை திருப்பி கூறவில்லையா? பள்ளத்தாக்கெல்லாம் தூர்க்கப்படட்டும், மலை குன்றுகளெல்லாம் தாழ்த்தப்படட்டும், கோணலானவைகள் நேராகவும் கரடானவைகள் சமவெளிகளாகவும் இருக்கும். அவர் ஆண்டவரும் அரசருமானவரின் வழிகளை ஆயத்தம் செய்ய இப்படி கூறினாரே. மலைகளை தாழ்த்தவும் பள்ள தாக்குகளை நிரப்பவும் பாதைகளை நேராக்கவும் குன்றுகளின் உச்சிகளை சமவெளிகளாக்கவும் வேண்டியவர் கரடாய்தான் வேலை செய்ய முடியும். ஏனென்றால் அவரே முன்னோடி. அவர் எனக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்புதான் வந்தார். எல்லா வேலையும் இரட்சணிய நாளிலே சூரியன் மேலே உச்சிக்கு வரும் முன்பே செய்யப்பட வேண்டியிருந்தது. சூரியன் சீயோன் மீது எழுந்து பிரகாசிக்கிற நேரம் இதுவே. அங்கிருந்து அது உலக முழுவதிலும் பிரகாசிக்கும். ஸ்நாபகர் தாம் செய்ய வேண்டியிருந்தபடியே வழியை ஆயத்தப்படுத்தினார். நீங்கள் கானகத்தில் எதை பார்க்க போனீர்கள்? காற்று வீசும் பக்கமெல்லாம் அசைந்தாடும் நாணலையா?
வேறு எதை பார்க்க போனீர்கள்? மெல்லிய நல்ல உடை அணிந்த மனிதனையோ? அப்படிப்பட்டவர்கள் அரசர்களின் மாளிகைகளில் வாழ்கிறார்கள். அவர்கள் நல்ல உடைகளை அணிந்து அநேக ஊழியர்களாலும் அரசவையினராலும் மரியாதை செலுத்தப்பட்டிருப்பார்கள். அவர்களும் கூட இன்னொரு மனிதனுக்கு புகழ் பாடுகிறவர்களாகவே இருப்பார்கள். இங்கே ஒரு மனிதன் இருக்கிறான். அரச சபையின் வாழ்வை பற்றி அவன் வெறுத்து போயிருக்கிறானா இல்லையா என்று அவனிடம் கேளுங்கள். அவன் தன்னந்தனியான கரடு முரடான பாறையை கண்டு வியக்கிறானா என்று கேளுங்கள். அப்பாறை மின்னல் இடிகளால் தாக்கப்படுகிறது, ஆனால் அவை வீணாகின்றன. கல் மலைகள் தாக்கியும் அப்பாறைக்கு ஒன்றுமில்லை. அதை உடைத்துவிட சில்லறை காற்றுகள் மோதி பார்க்கின்றன, ஆனால் அதுவோ உறுதியாக நிற்கிறது. அது தன் இருத்தல் முழுவதையும் வானத்தை நோக்கி உயர்த்துகிறது. உயரத்தில் இருப்பதின் மகிழ்ச்சியை தன் உச்சியால் பிரகடனம் செய்கிறது. அது நேராய் நிற்கிறது, எழும்பும் சுடர் போல் கூர்மையாய் இருக்கிறது. அதுவே ஸ்நாபகர். அப்படித்தான் மனேயன் அவரை காண்கிறான். ஏனென்றால் அவன் வாழ்வினுடையவும் மரணத்தினுடையவும் உண்மையை புரிந்து கொண்டிருக்கிறான். எங்கே உண்மையான சிறப்பு உள்ளதோ அதை அவனால் காண முடிகிறது. ஒரு கரடான தோற்றத்தின் அடியில் அது மறைக்கப்பட்டிருந்தாலும் அவனுக்கு அது புலப்படுகிறது. நீங்கள் ஸ்நாபகரை பார்க்க சென்றீர்களே, அவரிடத்தில் என்ன கண்டீர்கள்? ஒரு தீர்க்க தரிசியையா? ஒரு புனிதரையா? நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர் தீர்க்க தரிசியிலும் மேலானவர், அநேக புனிதர்களிலும் மேலானவர். ஏனென்றால் அவரை பற்றி இப்படி எழுதியிருக்கிறது, பாரும், உமக்கு முன் உம்முடைய வழிகளை ஆயத்தம் செய்யும்படி என் தூதனை அனுப்புகிறேன்.
தூதன், இதை எண்ணி பாருங்கள். தூதர்கள் தூய்மையான அரூபிகள், கடவுளால் அவருடைய ஞான சாயலில் படைக்கப்பட்டவர்கள். கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையில் ஒரு இணைப்பாக இருக்கிறவர்கள். மனிதன் காணக்கூடிய சடப்பொருள் படைப்பின் மிக சிறந்த நிலையில் இருக்கிறான். கடவுளோ மோட்சத்தினுடையவும் பூமியினுடையவும் உத்தம சிறப்பாய் இருக்கிறார். அவரே ஞான ராஜ்யத்தையும் விலங்கின ராஜ்யத்தையும் படைத்தவராய் இருக்கிறார். மகா புனித மனிதனிடத்திலும் கூட மாம்சமும் இரத்தமும் எப்போதும் உள்ளது. அது கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையில் அளப்பெரும் பாதாளமாய் இருக்கிறது. இந்த பாதாளம் பாவத்தின் பாரத்தால் மேலும் தாழ்கிறது. மனிதனிடம் ஞான தன்மையாய் இருக்கிறதும் இப்படி தாழ்கிறது. இதனால் தான் கடவுள் சம்மனசுகளை படைத்துள்ளார். அவர்கள் படைப்பின் படிகளின் உச்சத்தில் இருக்கிறார்கள். உலோகங்கள் அவற்றின் அடிக்கட்டத்தில் உள்ளன. உலோகங்கள் தான் பூமியாக இருக்கிற மண். உயிரற்ற பொருட்களுக்கு எல்லாம் உலோகங்களே அடிப்படை. சம்மனசுகள் கடவுளின் நினைவுகளின் தெளிவான பிரதிபலிப்புகளாய் இருக்கிறார்கள். அவர்கள் அன்பினால் விரும்பி செயல்படும் சுடர்கள். அவர்கள் உடனே புரிந்து கொள்கிறார்கள், துரிதமாய் செயலாற்றுகிறார்கள். சித்தத்தில் நம்மை போல் சுயாதீனம் உள்ளவர்கள். அவர்களின் பரிசுத்தமான சித்தம் எதிர்ப்பும் பாவம் செய்யும் தூண்டுதலும் அற்றதாய் இருக்கிறது. கடவுளை ஆராதிக்கிற சம்மனசுகள் இத்தகையோராய் இருக்கிறார்கள். கடவுளின் தூதர்கள் மனிதர்களின் பாதுகாப்பாளர்கள். அவர்களிடம் ஒளிரும் ஒளியை நமக்கு அளிக்கிறவர்கள். ஆராதனை செய்வதால் அவர்கள் சேகரிக்கிற நெருப்பை நமக்கு தருகிறவர்கள். தீர்க்க தரிசன வார்த்தை ஸ்நாபகரை தூதன் என்று அழைக்கிறது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், பெண்களிடமிருந்து பிறந்தவர்களிலெல்லாம் ஸ்நாபகரை போன்ற ஒருவர் ஒருபோதும் காணப்பட்டதில்லை. ஆயினும் கடவுளினுடைய ராஜ்யத்தில் மிக சிறியவன் மனித ஸ்நாபகரிலும் பெரியவனாய் இருக்கிறான்.
ஏனென்றால் மோட்ச ராஜ்யத்தில் ஒருவன் கடவுளினுடைய மகனாய் இருக்கிறான். அவன் பெண்ணின் மகன் அல்ல. ஆகவே ராஜ்யத்தின் மக்களாயிருக்க முயலுங்கள். நீங்கள் உங்களுக்குள்ளே பேசுவதென்ன என்று கேட்டார். ஒருவன் இயேசுவை பார்த்து, ஸ்நாபகர் ராஜ்யத்தில் இருப்பாரா? அவர் அங்கே எப்படி இருப்பார் என்று கேட்டான். இயேசு அவனை பார்த்து, ஸ்நாபகர் தம் உள்ளத்தால் ஏற்கனவே ராஜ்யத்தில் இருக்கிறார். அவருடைய மரணத்திற்கு பின் அவர் நித்திய எருசலேமின் மிக பிரகாசமான சூரியன்களில் ஒருவராக விளங்குவார். அது எப்படி என்றால், அவரிடம் இருக்கிற எந்த பழுதுமற்ற வரப்பிரசாதத்தினாலும் அவருடைய சொந்த சித்தத்தினாலுமே. ஏனென்றால் அவர் கடுமையாக இருந்தார். தனக்கு எதிராக ஒரு நல்ல நோக்கத்துடன் அப்படி இருக்கிறார். ஸ்நாபகரின் காலம் முதலே கடவுளினுடைய ராஜ்யமானது தீமைக்கெதிராக வலிமை கொண்டு அதை கைப்பற்றி கொள்ள முடிந்தவர்களுக்கே சொந்தமாகிறது. ஏனென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று அறியப்பட்டுள்ளது. அந்த கைப்பற்றுதலுக்கு தேவையானவை எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்நாட்கள் வேத சட்டமும் தீர்க்க தரிசனங்களும் மாத்திரம் பேசிய காலம் அல்ல. அவர்கள் ஸ்நாபகரின் காலம் மட்டும் பேசினார்கள். இப்பொழுது கடவுளின் வார்த்தையே பேசுகிறார். அவரோ இந்த கைப்பற்றுதலுக்கு எவைகளை தெரிந்திருக்க வேண்டுமோ அவற்றில் ஒரு சிறு பாகத்தை கூட மறைப்பதில்லை. ஆகவே என்னை நீங்கள் விசுவசித்தால் ஸ்நாபகரை நீங்கள் வரவிருக்கும் எலியாவாக காண வேண்டும். கேட்க செவியுடையவன் கேட்க கடவான். இந்த தலைமுறையை எப்படி வர்ணிப்பேன்? சந்தை கடையில் அமர்ந்திருக்கிற சிறுவர்கள் தங்கள் தோழர்களை பார்த்து சத்தமிட்டு, உங்களுக்கு நாங்கள் குழலூதியும் நீங்கள் ஆடவில்லை, நாங்கள் புலம்பியும் நீங்கள் அழவில்லை என்று சொல்வது போல் இருக்கிறது. ஏனென்றால் ஸ்நாபகர் வந்தார், அவர் உண்ணவும் இல்லை குடிக்கவும் இல்லை. அவரை இந்த தலைமுறை சாத்தான் அவருக்கு உதவி செய்வதால் அவரால் அப்படி இருக்க முடிகிறது என்று சொன்னது. மனுமகன் உண்பவராகவும் குடிப்பவராகவும் வந்தார். அவர்கள், இதோ இவர் பேருண்டி பிரியன், குடிகாரன், ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்று சொல்கிறார்கள். இவ்வாறு சிறு பிள்ளைகள் ஞானத்தை ஒப்புக்கொள்கிறார்கள். இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், குழந்தைகள் தான் சத்தியத்தை புரிந்து கொள்வார்கள். ஏனென்றால் அவர்களிடம் எந்த கபடும் இல்லை. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி ஒன்பது, விண்ணரசின் பின்னணியில் திருமுழுக்கு யோவான் பாகம் இரண்டு நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.